Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க CSI cathedral தேவாலயம், தூய சவேரியார் பேராலயம் மற்றும் புனித அந்தோணியார் தேவாலயம் ஆகியவை அமைந்துள்ளன. இப்பகுதியில் கிறிஸ்தவ மக்கள் பெருமளவில் வசித்து வருவதால் டிசம்பர் மாத பிறப்பையொட்டி இப்பகுதிகள் முழுவதும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவான கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மக்கள் தங்கள் வீடுகளை அலங்கரிக்கும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இதனால் பாளையங்கோட்டை கடை வீதிகளில் கிறிஸ்துமஸ் அலங்கார பொருட்களின் விற்பனை விறுவிறுப்படைந்துள்ளது. இந்த ஆண்டு சந்தையில் 10 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரையிலான விலையில் பல்வேறு வண்ணங்கள் மற்றும் வடிவங்களினால் ஆன நட்சத்திரங்கள் விற்பனைக்கு குவிந்துள்ளன. வீடுகளை ஜொலிக்க வைப்பதற்காக LED விளக்குகள் பொருத்திய நட்சத்திரங்கள் மற்றும் வித்தியாசமான பட்டாம்பூச்சி வடிவ LED விளக்குகள் என பல புது வரவுகள் வாடிக்கையாளர்களை கவர்ந்துள்ளன.
கிறிஸ்மஸ் வந்துருச்சு, எல்லாருக்கும் தெரியும். டிசம்பர் வந்துருச்சு. மண்டேலேருந்து நம்ம கிறிஸ்மஸ், அதை டிசம்பர் மந்த்துக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ டிசம்பர்னாலே நமக்கு ஃபீல் ஆகிறது கிறிஸ்மஸ் தான். ஆண்டவருடைய பிறப்பு தான் ஃபீல் ஆகும். பொதுவாகவே எனக்கு டிசம்பர் வந்துட்டாலே அந்த டிசம்பர் தான் அந்த வருஷம் ஃபுல்லாக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு மந்த்து. டிசம்பர் அவ்வளோ எனக்கு பிடிக்கும். ஸோ டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே கிறிஸ்மஸ்க்காக பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ஃபேமிலியாக வந்துட்டோம் நாங்கள். இன்றைக்கி திருநெல்வேலி டைஜஷன் டிப்போ வரலான்னு பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து விசிட் பண்ணோம். உண்மையாகவே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. உள்ளே வந்ததுமே கிறிஸ்மஸ்க்கான அந்த ஃபீல் கிடச்சிது. கிறிஸ்மஸ் திங்ஸ்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்குது. உள்ளே வந்து நிறைய ஸ்டார்ஸ்லாம் புது கலெக்ஷன் இருக்குதுன்னு சொன்னாங்க. பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்களும் நிறையா ஸ்டார்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். கிறிஸ்மஸ் ட்ரீஸ் பார்த்தோம். உள்ளே போனதுமே அவ்வளோ ஒரு கிறிஸ்மஸ் ஃபீல், ஏசப்பா பிறந்த ஒரு அந்த ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ நிறையா லைட்ஸ்லாம் இருக்குது. எல்லோரும் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டிசம்பர் மந்த்தை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கிறிஸ்மஸ் திங்ஸ் வாங்கி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். So happy Christmas to all.
வழக்கமான அலங்காரங்களை தாண்டி இந்த முறை கிறிஸ்துமஸ் மரங்களில் பல புதுமைகள் புகுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக பனி படர்ந்தது போன்ற தோற்றமளிக்கும் ஸ்னோ எஃபெக்ட் வகை கிறிஸ்துமஸ் மரங்கள் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. இந்த மரங்கள் சாதாரண விலை முதல் 50,000 ரூபாய் வரை விலை உயர்ந்த ரகங்கள் விதவிதமான டிசைன்களில் விற்பனைக்கு கிடைக்கின்றன.
இங்க நிறைய லைட்டிங் இருக்கு. நாங்க வந்து கூடங்குளத்துல இருந்து வரோம். எஸ்பெஷலி இந்த லைட்டிங் போட்டு பார்த்து வாங்குறது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும். ஆன்லைன்ல எதையுமே போட்டு பார்த்து வாங்க முடியாது. பட் இங்க போட்டு பார்த்து நம்ம டச் பண்ணி பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லா இருக்கும். எப்பவுமே வருஷம் வருஷம் இங்க நாங்க வருவோம்.
இயேசு கிறிஸ்து பெத்லஹேம் குடிலில் பிறந்ததை நினைவு கூறும் வகையில் தங்கள் இல்லங்களிலும் தத்ரூபமாக குடில் அமைப்பதற்காக மக்கள் ஆர்வத்துடன் குடில் செட்களை வாங்கி செல்கின்றனர்.
இந்த புதுமையான அலங்கார பொருட்களை வாங்குவதற்காக திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பாளையங்கோட்டைக்கு வந்த வண்ணம் உள்ளனர்.
எங்ககிட்ட வந்து கிறிஸ்மஸ் சீசன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆச்சு. நம்ம கிறிஸ்தவர்கள் அவர்கள் பண்டிகையை ஆசரிக்கக்கூடிய அவர்கள் அந்த ஸ்டார்ஸ், குடில் செட்டு, மற்ற எல்லா விதமான டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாமே இப்போ சேல்ஸ் வச்சுருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டு குடில் செட்டில் ஜுவல் செட் அப்படின்னு சொல்லி ஒரு புது வகையான குடில் செட் வந்திருக்குது. இந்த குடில் வந்து மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது, மிக அழகாக உள்ளது. அடுத்தபடியாக எல்இடி ஸ்டார் அப்படின்னு எடுத்துக்கொண்டா, எல்இடி ஸ்டார்ல புது வகையான அந்த பிளாஸ்டிக் ஸ்டார்ஸ், அதோட தொடர்புள்ள மற்ற பிளாஸ்டிக் பேப்பர் ஸ்டார்ஸ், குறிப்பாக பேப்பர் ஸ்டார்ல புது விதமான வரவுகள் நிறைய வந்திருக்கு. அடுத்தபடியாக கிறிஸ்மஸ் மரம், அநேகர் இந்த கிறிஸ்மஸ் மரத்தை விரும்பி வாங்குகிறார்கள். கிறிஸ்மஸ் ட்ரீ பொறுத்தவரையில குறைந்தது 250 ரூபாயிலிருந்து கூடினது 35,000 ரூபாய் வரை இருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால் ட்ரீன்னு ஒன்று வந்திருக்கு. அந்த ட்ரீ மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இந்த ஆண்டு ஒரு புது வரவாக இருக்கிறது. அது போக கிறிஸ்மஸ் ட்ரீல வந்து அந்த மரத்திலேயே அலங்கரித்து வரக்கூடிய விளக்குகள் எல்லாமே அதிலே இருக்கும். அது மாதிரி ஃபைபர் ஆப்டிக் ட்ரீ இது எல்லாமே இந்த ஆண்டு புது புது வரவாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த புது வரவுகள், இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாருமே இப்போ மக்கள் விரும்பி வாங்கி கொண்டு வருகிறார்கள்.
பஜார் பகுதியில் குடும்பத்தோடு வந்து மகிழ்ச்சியுடன் பொருட்களை வாங்கிச் செல்வதால் பாளையில் கிறிஸ்துமஸ் விற்பனை களை கட்டியுள்ளது.